கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 11வது வசனம், அன்றியும் இயேசுவை மரித்தோரில் இருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார் என்று பவுலுக்கு கிடைத்ததான ஒரு நல்ல வெளிச்சம், ஒரு வெளிப்பாட்டினை இப்படி சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்ட போது அவர் இறந்தார். அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பப்பட்டார். பிதாவாகிய தேவன் மூலமாக பரிசுத்தாவியானவரோடு துணையோடு அவர் எழுப்பப்பட்டார். அப்படி எழுப்பப்பட்டு இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவானவரை உயிரோடு எழுப்புவதற்கு பரிசுத்தாவியானவர் பயன்பட்டார்ல, அந்த பரிசுத்தாவியானவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்துக்குள்ளேயும் வாழ்கிறார். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குள்ளும் அந்த பரிசுத்த ஆவியானவர் வாழ்கிறார். அவர் என்ன செய்ய முடியும் என்றால், நம்முடைய சரீரத்திலே மரணத்துக்கு ஏதுவான வியாதிகள், மரணத்துக்கு ஏதுவான காரியங்கள் எல்லாம், செல்கள், கட்டிகள், சில காயங்கள், உள்ளுக்குள்ள பலவிதமான நோய்கள் என்று சொல்லலாம். இப்படி பல விதத்துல மனிதனின் சரீரத்திலே குடியிருக்கிறது. அவை எல்லாமே மரணத்துக்கு ஏதுவானவை, சாவுக்கு ஏதுவான அந்த கிருமிகள் எல்லாம் இருக்கிறது. ஆகவே அந்த தூய ஆவியானவருடைய துணை கொண்டு அந்த மரணத்துக்கு ஏதுவான அந்த வியாதியை நம்மால அழிக்க முடியும் என்றுதான் பவுல் சொல்லுகிறார். ஆகவே அருமையான இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாருக்கு எந்த வியாதி இருந்தாலும் இன்றைக்கு தைரியமாக சொல்லுங்கள். உங்களுக்குள்ள இது கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குள்ள எந்த வியாதி இருந்தாலும் அது மரணத்துக்கு ஏதுவானது என்று மருத்துவரால அறிக்கை கொடுக்கப்பட்டாலும் நம்புங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை. அந்த வார்த்தை தான் சொல்லுகிறது, சாவுக்கு ஏதுவான நம்முடைய சரீரங்களை, நம்முடைய உடல்களை உயிர் பெற செய்வதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறாராம். ஆம், இயேசுவையே உயிரோடு எழுப்பின அந்த ஆவியானவர் தான் உங்களுக்குள்ளே எனக்குள்ள வாழ்கிறார். ஆகவே அவரை பயன்படுத்தி மரணத்துக்கு ஏதுவாக இருக்கிற வியாதியை கடிந்து கொள்வோம், வெறுத்து ஒதுக்குவோம், விரட்டி அடிப்போம், வாழ்ந்து காட்டுவோம். இந்த வார்த்தையை நம்புங்கள். இயேசு கிறிஸ்துவானவருக்கு இப்படிப்பட்ட அற்புதம் நடந்தது உண்மை என்றால் என் வாழ்விலும் அதே போல நான் மற்றவங்களுக்காக போய் ஜெபிக்க போகிறேன், அவர்கள் வாழ்விலும் நடக்கும் என்று சொல்லி வியாதியஸ்தர்களுடைய விடுதலைக்கான ஒரு ஜெபத்தை இந்த வசனத்தை வைத்து செய்யலாம். நமக்கு நாமே செய்யலாம். அற்புதம் நிச்சயமாக நடக்கும். வார்த்தை ஒரு நாளும் பொய் சொல்லாது. வார்த்தை வாழ வைக்கும்.
அந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. அந்த வார்த்தை ஒரு நாளும் மாறவே மாறாது. ஆகவே அந்த வல்லமையுள்ள வார்த்தையை நாம் பயன்படுத்தி, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பயன்படுத்தி, பரிசுத்தாவியான துணையோடு அற்புதங்களும் அடையாளங்களும் நமக்கும் நடக்கட்டும், மற்றவங்களுக்கும் நடப்பிக்கப்படட்டும். ஒவ்வொருவரையும் நாம் எழுப்புவோம், அநேகரை உயிர் மீட்சிக்குள்ளாக மாற்றுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து செய்யக்கூடிய காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். நம்பி, இந்த வார்த்தையை நம்பி நீங்கள் இறங்குங்கள், நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. மருத்துவரின் அறிக்கையையே ஆமாண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் தூய ரத்தம் ஆண்டவரே அவற்றையெல்லாம் நிராகரிக்கிறது. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரோட துணையோடு சாவுக்கு ஏதுவான சரீரத்தை உயிர்ப்பிக்க எங்களால் முடியும் என்று இந்த வார்த்தை மூலமாக நாங்கள் கற்றுக்கொண்டோம். யார் யாருக்கெல்லாம் வியாதி பலவீனங்கள் இருந்தாலும் ஆண்டவரே, இந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு ஜெபிக்க ஜெபிக்க அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கிறது. அந்த விசுவாசத்தோடு நாங்களும் களத்தில் இறங்குகிறோம். ஆமாண்டவரே, அநேகரை உயிர்ப்பிக்கிறோம். அநேகருக்கு தெய்வீக சுகம் உங்க நாமத்தினால் வருகிறது. இதையெல்லாம் நினைத்து நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளும் எங்கள் யாவருடைய வாழ்விலும் உயிர்ப்பிக்கப்பட்ட நாளாக இருப்பதாக. நன்றி.